நான் சில கதைகள் சொல்றேன், அந்த கதைகளை வச்சு நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க. சரியா இல்லையா? மூஞ்ச மூடு ஏழுமா ஏழாவான்றது ரெண்டு பக்கம், சரியா? அது அப்படி ஒரு சைட்ல பக்கம். மூஞ்ச மூட தேவல்லன்னு சொல்ற ஹஸ்ரத் எப்பயும் சொல்லுவார் என்ன தெரியுமா? முகத்துக்கு பவுடர் போட்டு போறது தெளிவான ஹராம்னு சொல்லுவார். சரியா இல்லையா? ஒரு பெண்மணி மூஞ்ச மூட தேவல்லன்னு சொல்ற ஹஸ்ரத் அவரும் தெளிவா சொல்வாரு, முகத்துக்கு பவுடர் போட்டு வெளியே போறது தெளிவான ஹராம். விபச்சார பெண்ணை பாத்துக்கோங்க, நரகவாதி பெண்ணை பாத்துக்கோங்க அடிப்படையில மார்க்கம்.
HardoffTrading.
கைக்கு மரம் தோண்டி போட்டு வெளியே போற பெண்கள் ஹராம். கையை மறைக்காம போறத பத்தி தேவையில்லைன்னு சொல்ற ஹஸ்ரத்தும் கைக்கு மரம் தோண்டி போட்டு போகணுமான்னு கேட்டா என்ன சொல்வாரு? பேஸ் கவர் பண்ணி போற பெண்கள் கட்டாயம் பேஸ் கவர் பண்ணி போகணும்னு சொல்லக்கூடிய ஹஸ்ரத் கண்ணுக்கு மை போடுறது ஹராம்னு தெளிவா சொல்லுவாரு. சொன்னோம். அப்ப தக்குவாவை பிடிச்சு கொள்ளணும். சரியா இல்லையா? சரியா இல்லையா? எவ்வளவு நுணுக்கமாக பார்க்கணும். ஒரு கடையில நிக்கிறேன் பாருங்க, கடைக்காரர் இப்படி நிக்கிறாரு, அவர்கிட்ட கடை இப்படி இருக்குது, சைட்ல ஒருத்தர் நிக்கிறாரு, அவரும் இவரும் பேசிக்கொண்டிருக்கிறாங்க. அவருக்கு நேர பின்னுக்கு நான் நிக்கிறேன். ஆகவே இவங்க ரெண்டு பேருக்குமே என்னைய விளங்குது இல்ல. நான் கையில மெசேஜ் அனுப்பி டைப் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு முன்னுக்கு நிக்கிறாரு, கடைக்காரர் நிக்கிறாரு. அந்த கடைக்கு ஒரு சின்ன ஒரு சபி கேர்ள், அழகான சின்ன பொம்பளை புள்ள ஒன்று வருது. சின்ன பொம்பளை புள்ள ஒன்று, கொமர் புள்ள ஒன்று அல்ல, சின்ன புள்ள ஒன்று, ரெண்டு கொண்டையை கட்டி கொண்டு அப்படி பசந்தான சின்ன புள்ள ஒன்று கடைக்கு வருது. வந்ததோட இந்த கடை சகோதரர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்ன குட்டி வந்திக்கிறா, இங்க வா என்ன குட்டி. வந்ததோட என்ன வேணும்? அது என்னத்தையோ கேட்டதோட இவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? அந்த புள்ளையோட சொக்கைய பிடிச்சி உம்மாவே தான். என்ன செஞ்சே? புள்ளையோட சொக்கைய பிடிச்சி என்ன சொன்னாரு? உம்மாவே தான். அப்புறம் பாத்துக்கோங்க, கதையை சொல்றேன் கேட்டுக்கோங்க.
HardoffTrading.
சாமரத்தை கொண்டாரு, கொண்டு கொடுத்தாரு. கொடுத்துட்டு நல்ல அக்கறையா கேட்கிறாரு, என்ன தெரியுமா? எங்க டேடா வெளியே போயிட்டா? ஓ மவுட்லயா? ஓ தனியா வா. ஓ என்னமோ பெரிய சாப்பாடு அனுப்ப போற மாதிரி இருக்கு. கவனமா போங்க. இறக்கமா புள்ளி அனுப்பிட்டார். கிட்டைக்கிற சகோதரர் அல்லாஹ் பாதுகாக்கணும். இது நான் பகிரங்கமா சொல்றேன், ஏன் தெரியுமா? எனக்கு டிரெக்டா சொல்றதுக்கு மனசு இருக்கல்ல, நான் வெளியே வந்து சொல்ல கிடைக்கல, நான் பேசுறதால ரெண்டு பேருக்கும் கேட்கணும்ன்றதுக்கு தான் சொல்றேன். முழு உலகமும் சொல்லி கொண்டு போறேன் நான் இதை. கிட்டைக்கிறவர் என்ன தெரியுமா சொல்றாரு? மாஷான் உம்மாட உதடி தான் மச்சான்.
என்னவா? தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கோங்க, சகோதரர்கள் நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப உம்மாவை எவ்வளவு தூரம் பார்த்திருக்கீங்க? மகள முகத்தை பார்த்து என்ன சொல்லுது? மச்சான் உம்மாட்ட உதடே தான் மச்சான். மத்தொரு சொல்ற அந்த ரெண்டு மூணு நிறைய கொஞ்சம் ஆழமான வார்த்தைகள் கொஞ்சம் இருக்கு சொல்லேலா. தக்வா உள்ளவங்க மனசுல எடுத்துக்கோங்க, எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. அல்லாத கிருப்பிய பொண்ணு சரியா இல்லையா? மத்தவர் சொல்றாரு என்ன தெரியுமா? மச்சான் அதுல சொக்கைய புடிச்சு பார்க்கணும் தானே, மாற சாஃப்ட் மச்சான், மாற சாஃப்ட். இது இப்படி ஒரு உண்மை இப்படி ஆயிக்கும். பெரிய ஆய்வாளர்கள் ரெண்டு பேரும் அறிக்கை சமர்ப்பிக்க போறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும். அல்ல லேசாக்கணும் இந்த சமூகத்தை சொல்லிட்டு பாருங்க. அந்த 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 பெண்மணி அந்த ஏரியால அவங்க தெரியும் எனக்கு, ஏன்னா அந்த தாயை தெரியும். இந்த கடை சகோதரர் சொல்றாரு என்ன தெரியுமா? கேடையன். என்ன வேர்ட் சொல்லுங்க எல்லாரும், என்ன கேடையன்? எப்படி தெரியுமா சொல்றாரு? அந்த கெட்ட கேடையனுக்கு இவ கொஞ்சம் ஓவர் மச்சான். யார் ஓவரா? அவட வைஃப் அந்த கெட்ட கேடையனுக்கு ஓவரா. அந்த பெண்மணி அபாயா போட்டு ஜில்பா போட்டு முகம் பொதுவாக விளங்கும், சாதாரணமா சிம்பிள், நல்ல ஃபேமிலி மனுஷன் ஒண்ணு, நல்ல அதாவது நல்ல குடும்பம் உண்டு. அந்த பெண்மணியோட உடம்புல ஆர்த்ரைட்டிஸ் நோய் இருக்கு. அந்த ஃபேமிலி எனக்கு தெரியும், அந்த சகோதரரையும் எனக்கு நல்லா தெரியும். அந்த பெண்மணியோட உடம்புல ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஒன்று இருக்கு, அது யாருக்குமே தெரியா. அவனோட மாப்பிள்ள தான் லட்சக்கணக்கில் செலவழிக்கிறார் மனைவிக்கு. பெஸ்ட் பொடியன் அவன். அவனை பார்த்து இவன் சொல்றான் என்ன, அந்த கெட்ட கேடு எனக்கு இவள் ஓவர் மச்சான். பாருங்கோ, மனுஷன் உள்ளம் எவ்வளவு தூரம் கெட்டிருக்கின்றத பார்த்தா சரி, அதை வச்சு நாங்க எது சரி எது இல்லைன்னு முடிவெடுத்தா சரி. என்னத்தை மூடிக்கொள்ளணும், என்னத்தை காட்டணும், என்னத்தை செய்யணும், சரியா இல்லையா? நான் எது சரி இல்லைன்னு நான் சொல்ல வரல, அல்லாவே அறிவான். ஏன் இந்த பாசையில நான் தான் சொல்லணும், அல்லாவே அறிவான். இப்ப இந்த புள்ளைக்கு சைல்டு அபியூஸ் நடக்குமா நடக்காதா? இந்த புள்ளையோட சொக்கைய பிடிச்சது யாரை பிடிக்கிறேன்னு நினைச்சு சொல்லுங்க, யாரை பிடிக்கிறேன்னு நினைச்சு? அடுத்த தடவை வரப்போக்கள் இந்த புள்ளையோட சொக்கைய பிடிக்கிறது யாரை பிடிக்கிறேன்னு ஃபீல் பண்ணிக்கொண்டு, சரியா இல்லையா? சரியா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இத்தான் நிலைமை. தக்வா, இரையச்சம், உள்ளத்தால பயப்படுங்க தான் செய்யறது சரியா இல்லையா? சரியா இல்லையா? சரியா.